அனைவருக்கும் வணக்கம். ராசிக்காரர்களுக்கு புதனின் உச்ச வீடும் ஆட்சி வீடுமாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலம் வரப்போகிறாருங்க. கன்னியில் செவ்வாய் என்பது வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் சேமிப்புகள் கரைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னிராசிக்குள் செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் புதனின் ஆட்சி வீடும் உச்ச வீடுமாக இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்வது சாதகமற்ற சூழல் என்று பார்க்கப்பட்டாலும் கூட உறுதியாகவே விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கேதுவை விட்டு விலகி லாபஸ்தானத்தில் நுழைவதும், அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே செவ்வாய் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும். எனவேதான் லாபஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதி நுழையும் இந்த தருணம் அமோகமான வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அனைத்து வகையான காரிய தடைகளும் விலகுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் அவரது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் அவரது பார்வையில் சமகிரகமாக பார்க்கிறாருங்க செவ்வாயை. எனவேதான் புதனின் ஆட்சி வீட்டிற்குள் செல்லும் போது ராசியின் அதிபதியான செவ்வாய் எவ்வளவு கவனத்தோடு இருப்பாரோ அதைவிட நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் புதன் அவரை உபசரிப்பார் என்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் கேதுவை விட்டு முற்றிலுமாக விலகுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே ராசியின் அதிபதியான செவ்வாய் நவகிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகள் தான் சிறப்பு பார்வை பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது ராசியின் அதிபதியான செவ்வாயும் சிறப்பு பார்வை கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்ப்பது மட்டுமல்லாது மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் அவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைவது நிறைந்த நன்மையையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உயர்வையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் தனது பார்வையை ரெண்டு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. தனஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று இடங்களையும் வலுவாக பார்க்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல பணிகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான யோகம் உண்டு. யோகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு கடன் சார்ந்த நெருக்கடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் அற்புதமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை குடும்ப வருமானம் உயர்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிகிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளில் எளிதில் வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். அலுவலக பொறுப்புகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக அமையும். உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் உறுதியாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்வேகக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என பல பெயரில் அழைக்கக்கூடிய செவ்வாய் பல விஷயங்களில் தனது ஆளுமையை செலுத்தினாலும் கூட இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மனக்கவலை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக அரிதான நிகழ்வு என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கூட இந்த தருணத்தில் எளிதாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அனைத்து பணிகளையும் திட்டமிட்டு செய்து முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்ட நிலையில் இனி லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் திட்டமிட்டு லாபம் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பணிகளை செய்து முடிக்க முடியும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையும். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயமும் உங்களது வளர்ச்சிக்கான நல்ல திறமை வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் உண்டு. கடினமான சூழல்களை கலந்து வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதால் பல்வேறு வகையான கடினமான சூழல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை விட்டு மறையும். பொறுமையுடன் இருப்பதால், நிதானமாக செயல்படுவதால் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள்ல இருந்து எளிதில் வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எந்த விதமான குறைவும் இன்றி கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் வீண் விரய செலவுகள் விலகி வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. திட்டமிடுதலை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலங்கள், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்பும் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.